எல்லாருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது ஆகஸ்ட் மாதத்தை கம்பேர் பண்ணுறப்ப இந்த மாதம் அப்படின்றது கொஞ்சம் பரவாயில்ல தான். சில விஷயங்களில் நல்ல பலன்கள் அப்படின்றத நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு சில பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த குழந்தை பாக்கியம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் பெட்டராக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் மகரமில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சிலாம் ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை நல்லபடியாக பிறந்துடும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா சுபகாரியங்களில் சொல்லலாம். ஏன்னா மகரத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்கிட்ட அதிகமாக கேட்கக்கூடிய விஷயம்னு பார்த்திங்கன்னா அந்த காதல் சம்மந்தமாக தான் அதிகமாக கேட்பாங்க. உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது, அதே மாதிரி செப்டம்பர் மாதம் அப்படின்றதுல உங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க கணவன் மனைவியாக அமையிறது, அதே மாதிரி வந்து கூட வேலை பார்க்குறவங்க கணவன் மனைவியாக அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி இந்த மாதத்தில் ஏற்படுத்தும். உங்கள் கூட வேலை பார்க்குறவங்கள புதுசாக நீங்கள் விரும்பக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்றதையும் இந்த மாதத்தில் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள், நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் சில பேருக்கு ஏற்படுத்தும் தான். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக அமையணும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை அங்கேருந்து உங்களுக்கான ஏதாவது நல்ல விஷயங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இந்த வெளிநாடு வெளிமாநிலங்கள் சம்மந்தமான எல்லா விஷயங்களுமே மகரத்தை பொறுத்தவரையும் நல்லபடியாக தான் இருக்குது. அதுக்கு அடுத்து சொல்லணும் அப்படின்னா பொருளாதாரம்ல சொல்லலாம். பொருளாதாரம் அப்படின்றது பணவரவு அப்படின்றது கிடைச்சாலும் செலவுகளும் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகள் அப்படின்றத குறைச்சிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா கொஞ்சம் பரவாயில்ல தான், இருந்தாலும் படிப்புலையும் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா தடங்கல்களை தாங்க உங்களுக்கு ஏற்படுத்தும். நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படின்றதும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க அந்த தொழில் வகையில் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் அப்படின்ற மாதிரியே தான் கொண்டு போயிட்டுருக்கோம். எதுலையும் அகலக்கால் வைக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த தொழில் சார்ந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவசரப்படாதீங்க. ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலம் ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுலையும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா இந்த ஸ்டொமக் பெயின், கேஸ் ட்ரபிள் இந்த மாதிரிலாம் வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் சொல்கிறோம் பாருங்கள், அதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஏற்படத்தாங்க செய்யும். நீங்கள் தான் குடும்பத்தில் இருக்கவங்கள அனுசரித்து போய்க்கிற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது நல்ல விஷயங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்மீகம் சார்ந்து உங்களோட ஆசைகள் அப்படின்றதெல்லாம் வந்து நிறைவேறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளெல்லாம் சில பேருக்கு ஏற்படுத்தும்.
பேச்சில் அதே மாதிரி உங்களோட நடவடிக்கைகளில் நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படத்தான் செய்யும். கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். ஏன்னா இந்த மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்னா, பிரச்சனைகள் என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தைரியத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்மனது சொல்கிறோம் பாருங்கள், உள்மனது வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியில் பார்த்தா அப்படியே தைரியமாக இருக்க மாதிரி இருப்பீங்க. உள்ளே உங்களோட அந்த உள் மனது சொல்கிறோம் பாருங்கள், அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே படபடான்னு அடிச்சுக்கிட்டு இருக்கும். பயத்தில் அதை அப்படியே அப்படியே நடுங்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி கொண்டு போயிட்டுருக்கும். அதனால் எந்த ஒரு முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. அது தொழில் சார்ந்தாக இருந்தாலும் சரி, இல்லை குடும்பம் சார்ந்து இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட சொந்த வாழ்க்கை சம்மந்தமாக இருந்தாலும் சரி, யோசனை பண்ணி முடிவெடுத்தீங்கனாலே போதுமானது தான். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து தலையிட வேண்டாம். அடுத்தவங்க விஷயத்துலலாம் தலையிட வேண்டாம். யாருக்கும் அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுறேன் இல்லை உதவி பண்ணுறேன் அப்படின்ட்டு போயிட்டு வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு நீங்களே உருவாக்கிக்காதீங்க. ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.